விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம் அப்படின்னா, இது ஒரு மும்முனை போட்டியாக நிகழப்போகுது. அதிமுக திமுக பிளஸ் என்டிஏ கூட்டணி ஒரு மும்முனை போட்டியாக நிகழும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம். இதுல வந்து மிகப்பெரிய அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏடிஎம்கே நாங்கள் இந்த தேர்தலை போட்டியிடவில்லை, நாங்க பைகாட் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லிட்டாங்க. சோ வெளியில வந்து ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் வந்து ஏடிஎம்கே சார்பாக பத்திரிகையாளர் பேட்டியில் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி திமுக வந்து இடைத்தேர்தல் அப்படின்னாவே மிகப்பெரிய அராஜகங்களை செய்வார்கள், அதனால நாங்க வந்து இந்த தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரிப்பு மூட்டுற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க உண்மையான அரசியல் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. சோ அதுதான் இந்த விஷயத்துல நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற அந்த தனி நபரனுடைய வெற்றி வந்து உண்மையிலேயே ரொம்ப பெருசுதான். ஏன்னா ஜெயலலிதா அம்மா காலகட்டத்துல அவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்துல கூட சேவல் சின்னத்துல போட்டியிட்டு எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றிருக்கார், எம்எல்ஏ வெற்றி பெற்றிருக்கார், எம்பியா வெற்றி பெற்றிருக்கார், ஒரு அமைச்சராக இருக்கார், ஒரு முதலமைச்சரா. சோ தனி மனித வெற்றி அப்படிங்கிறது வந்து அவருக்கு நிறைய இருக்கு. பட் ஆனா ஒரு கட்சியினுடைய தலைவராகவோ ஒரு பொதுச் செயலாளராகவோ பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இவர் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜீரோ. ஏன்னா விஷயம் என்ன அப்படின்னா, உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டுலையுமே தோல்வி. அதே நேரத்தில் சட்டமன்ற தேர்தலையும் மிகப்பெரிய தோல்வி, பாராளுமன்ற தேர்தலில் ஜீரோ. சோ எப்படி எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இவரை வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி மக்களின் மேடு கூப்பிடுறதுக்கு பதிலா எட்டு தோல்வி பழனிசாமின்னு எங்கடா கூப்பிட்டுருவாங்களோங்கிற பயத்துல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிட போவதில்லை அப்படிங்கிறத திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிச்ச மாதிரி தான் எங்களுக்கெல்லாம் இதுல தெரியுது. இதை ஜெயக்குமார் வெளியே வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, 2009 கூட நாங்கள் இடைத்தேர்தலில் போட்டியிடல, ஆனா 2011 நாங்கள் ஆட்சியை பிடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை மறந்துட்டாரு. ஏன்னா 2011 ஜெயலலிதா அப்படிங்கிற ஆளுமை வந்து இருந்தாங்க. இன்னைக்கு ஜெயலலிதா அப்படிங்கிற ஆளுமையில ஜெயலலிதாவோட ஆங்கிள் கூட உங்க கட்சியில யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. சோ இதுல வந்து ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலே பல டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. என்டிஏ கூட்டணியை விட்டு திரு எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்தது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு அப்படிங்கிறத எடுத்து காட்டுற மாதிரி திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் கூட பேசியிருந்தார். ஒருவேளை நாங்க என்டிஏ கூட்டணியில இருந்திருந்தோம்னா நாங்க ஒரு 30 சீட்டு ஜெயிச்சிருப்போம். ஏன்னா 1+1 அவங்க கூட்டி பார்த்தோம்னா அவங்களுக்கு அதான் தெரிஞ்சு 30 சீட் நாங்க ஈஸியா ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஏடிஎம்கே உட்கட்சி ஆளுங்கிட்ட எல்லாம் திட்டு வாங்கின கதையெல்லாம் கூட நடந்தது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி செய்தது மிகப்பெரிய ஒரு தவறு. பாஜகவை சேர்ந்தவர்கள் கூட அதை சொல்லியிருந்தாங்க. திரு தமிழிசை சவுந்தரராஜன், திரு ப்ரொஃபசர் சீனிவாசன் அவர்கள் போன்றவர்கள் நாங்க ஏடிஎம்கேவோட இருந்திருக்கிறோம். ஆனா விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதனால் பாஜகவுக்கு எந்த விதமான லாபமும் கிடையாது அப்படிங்கறத அண்ணாமலை எடுத்த முடிவின் மூலமாக நமக்கு நன்றாக தெரிந்தது. ஏன்னா ஒருவேளை என்டிஏ கூட்டணியில ஏடிஎம்கே இருந்திருந்தது அப்படின்னா அவர்கள் குறைந்தது ஒரு 20 சீட்ல நின்றுப்பாங்க. பாஜக தங்களுடைய சீட்டுகளை குறைத்துக் கொண்டு ஒரு 10 சீட்ல 12 சீட்ல நின்றுப்பாங்க. ஒரு 7 சீட்டு 8 சீட்டு ஜெயிச்சா கூட திரும்பவும் பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடையாது. திரும்பவும் தொங்கு சட்டமன்றமோ தொங்கு பாராளுமன்றமோ தான் நடந்திருக்கும். சோ பாஜக சார்பாக ஏடிஎம்கே உள்ள இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இன்னும் 2 கேபினெட் மினிஸ்டர் தான் தந்திருக்கணும். எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக அதாவது சந்திரபாபு நாயுடு மாதிரி அவரும் மாறி இருப்பார். தமிழகத்தினுடைய அரசியல் சூழ்நிலையில எந்த காரணம் கொண்டும் பாஜக வளரவே வளராது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அங்கேயே ஸ்டாப் ஆயிருக்கும். சோ எப்படி பாத்தீங்கன்னாலும் என்டிஏ கூட்டணியை விட்டு ஏடிஎம்கே வெளியே போனது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம். அதே நேரத்தில் எடப்பாடி செய்த மிகப்பெரிய ஒரு தவறும் வந்து என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியேறினதுதான். சோ இந்த ஒரு சூழ்நிலை வந்து இன்னும் கூட தொடர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே போயிட்டோம்னா நமக்கு சிறுபான்மையினரோட ஓட்டெல்லாம் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. எந்த காரணம் கொண்டும் காங்கிரசும் திமுகவும் ஒன்றாக இருக்கும் முறை அந்த சிறுபான்மையினர் ஓட்டு வந்து உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கறது வந்து திரு எடப்பாடி பழனிசாமி என்னைக்கு புரிஞ்சுக்க போறாருன்னு தெரியல. இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து அவங்க போட்டியிட போறதில்ல அப்படிங்கிற ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. சோ பயந்து ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட நிறைய சொல்லிடலாம். ஏன்னா இதுல ஒளிச்சு மறைச்சு சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா இடைத்தேர்தலில் நீங்க சொல்லக்கூடிய எதிர்கட்சி அப்படிங்கிறதே இல்லாம வந்து வேற ஒரு கட்சி போட்டி போடுறாங்க அப்படின்னா எஸ், அவர்கள் தான் எதிர்கட்சி, நீங்கள் வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு யாராவது தெரிந்தவர்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க போய் தயவு செஞ்சு சொல்லுங்க. ஸோ விக்கிரவாண்டி மக்களை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டியாக இருந்தால் ஈரோடு இடைத்தேர்தல் மாதிரியோ இல்லை திருமங்கலம் ஃபார்முலா மாதிரியோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கும். ஸோ இந்த தடவை வந்து அந்த ஜாக்பாட் கம்மி தான், பரிசு தொகை உங்களுக்கு உண்மையிலே கம்மியாயிடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்து வெள்ளி கொலுசு கிடைக்குதா இல்லை பித்தளை குடம் கிடைக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏதாவது கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. ஆனால் கிடைக்கக்கூடிய அளவு வந்து உண்மையிலே கம்மியாக இருக்கும். ஸோ வெற்றி யாருக்கு அப்படிங்கிறத வந்து கூடிய சீக்கிரம் பார்த்துடலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலினுடைய ஆன்டி கிளைமேக்ஸ் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத காலம் நிச்சயமாக நல்லதை ஒரு பதிலை சொல்லும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். நல்லதே நடக்கும். நன்றி.